Hi friends, good morning. Welcome to Indhu'sinfo. இன்றைக்கி ஒரு சின்ன அப்டேட் பாருங்கள், ஐடிகே அப்டேட்டு. இல்லம் தேடி கல்வி மையங்களில் எந்தெந்த மையங்கள் செயல்பட போகுது அப்படிங்கிற லிஸ்ட்டு வந்து இன்றைக்கி தான் விட போகிறாங்க. ஸோ நமக்கும் நம்ம மையமும் இருக்கா இல்லையா நம்ம இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வர அப்டேட்டு பார்த்துட்டே இருங்க. அண்ட் then பாருங்கள், கோஆர்டினேட்டர்ஸ்க்கு ட்ரைனிங் நடந்துட்டு இருந்துச்சு இல்லையா? அதாவது தொடக்க கல்விக்கு அவங்க ட்ரைனிங் பண்ணணுங்கிறதுக்காக அந்த கருத்தாளர்களுக்கு எல்லாமே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருந்தாங்க. அவங்க ட்ரைனிங்லாம் முடிஞ்சிருச்சு. ஸோ இன்றைக்கி வந்து என்னென்ன ட்ரைனிங்கில் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்துச்சோ அது எல்லாமே நமக்கு ஷேர் பண்ணுவாங்க. கோஆர்டினேட்டர்ஸ் வழியாக தான் நமக்கு இனிமேல் தெரியும். ஸோ அதை ஷேர் பண்ண போகிறாங்க. எந்தெந்த வாலண்டியர்ஸ் லிஸ்ட் இருக்குது, ஏன்னா நம்மளும் நம்ம பேரும் இருக்கான்னு சொல்லி இன்றைக்கி தான் செக் பண்ணணும். ஸோ உங்களுக்கும் லிஸ்ட்டு வரும். மேபி வந்து ப்ரைமரி சென்டர்ஸ் எல்லாமே வந்து அது மட்டும் தான் ரன் ஆக போகுது. அப்பர் ப்ரைமரி எல்லாமே க்ளோஸ்ட் இல்லையா? ஒரு வேளை நீங்கள் நடத்துகிற ஏரியாவில் வந்து எந்த ப்ரைமரி சென்டரும் இல்லைன்னா நீங்கள் அப்பர் ப்ரைமரி சென்டர்ஸை வந்து ப்ரைமரியாகவும் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கான அப்டேட்டும் வர சான்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா எனக்கு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் then coordinator வழியாக தான் நமக்கு சர்டிஃபிகேட், இ சர்டிஃபிகேட் பற்றின டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. ப்ளஸ் இதெல்லாம் வந்துச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். இன்னொரு முக்கியமான விஷயம், இ சேவை ஐடி இன்றைக்கி வரப்போகுது. ஸோ அந்த லிஸ்ட்டும் வந்து எப்படி விட்டுறாங்கன்னு தெரியல. அது வந்துச்சுன்னா கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சுன்னா நீங்களும் நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருக்குமே நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே கண்டிப்பாக ஐடிக்கே ஒரு மெசேஜ் வரணும்னு நான் விருப்பப்படுறேன். கண்டிப்பாக வரும் நம்புவோம். யாரும் ஃபீல் பண்ணிக்காதீங்க. வரலனாலும் பரவாயில்ல, நம்ம பெஸ்ட் ஆப்ஷன் வேறு ஏதாவது கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். அப்டேட் வந்துச்சுன்னா இன்ஃபார்ம் பண்ணுறேன். Thank.